ஒரு வீட்டில் கிரகப்பிரவேசம் நடக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கட்டியிருந்த சவுக்கு கட்டைகள், முட்டுக்கட்டைகளை எல்லாம் பிரித்து அப்படியே அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு முதல் நாள் வீட்டுக்கு முன்னாடி வரவேற்புக்காக வாழை மரங்களை கொண்டு வந்து கட்டினாங்க. அப்போது அந்த வாழை மரம் கேட்டுது சவுக்கு மரத்தை பார்த்து, பாத்தியா உன்னோட நிலைமையை, இவ்வளோ நாளும் நீ வீட்டை தாங்கிக்கிட்டு இருந்த, ஆனால் இப்போ உன்னோட நிலைமை என்ன, கொண்டு போய் பக்கத்தில் ஓரமாக உன்னை ஒதுக்கி அடுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னது. கம்பீரமாக நின்றுது வாழை மரம். கிரகப்பிரவேசம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வாழை மரத்தை பிரித்து வெட்டி கொண்டு போய் ரோட்டு ஓரமாக அடுக்குனாங்க. அப்போது ஒரு லாரி வந்தது. அந்த லாரியில் வந்து இந்த சவுக்கு மரங்களெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது, உபயோகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுக்கு மரங்களை எல்லாம் அப்படியே ஏற்றுனாங்க. லாரியில் ஏற்றிக்கிட்டு இருந்தப்போ நகராட்சி வாகனம் வந்தது. இந்த நகராட்சி குப்பை வாகனத்தை வந்து இந்த வெட்டி கிடந்த வாழை மரத்தை ஏற்றுனாங்க. ஏற்றிக்கிட்டு இருந்தப்போ அந்த பக்கத்து லாரியில் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போது நமக்கு இந்த சவுக்கு மரம் எவ்வளோ உபயோகரமாக இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த சவுக்கு மரம் சொன்னது வாழை மரத்தை பார்த்து, உன்னோட நிலைமையை பார்த்தியா, நீ ரொம்ப என்னை எகத்தாளமாக பேசின, திடீர்னு வந்த நீ, இப்போ உன்னோட நிலைமை குப்பை தொட்டிக்கு போக போகிற, ஆனால் என்னோட நிலைமையை பார்த்தியா, நான் இன்னொரு இடத்துக்கு உபயோகரமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில் திடீர் அப்படின்ட்டு வர்ற யோகத்தை வச்சு ஒரு முடிவை பண்ணிடக்கூடாது. தன்னுடைய நிலைமையை எப்பவும் உணர்ந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.